நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மார்ச் 19, 2025 மகர ராசிக்காரர்களுக்கான இன்றைய ராசி பலன். சனியினுடைய மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு வீடு தான் இந்த மகரம். மகரம் ஒரு அற்புதமான ரகசியங்கள் நிறைந்த ஒரு வீடு, ஆன்மீகத்துக்கு உரிய ஒரு வீடு, உழைப்புக்கு உரிய ஒரு வீடு. இந்த உலகமே உழைப்பால் நிறைந்தது தான். மனிதர்கள் எல்லாருமே உழைப்பாளிகள் தான். எல்லாருமே உழைப்பின் மூலமாக தான் தங்களுடைய பேரையும் இந்த சமுதாயத்துக்கு தாங்கள் யார் என்று நிரூபிக்கிறாங்க. இப்போ இன்னார் அப்படின்னு கேட்டால் இவர் போலீஸ், இவர் வக்கீல், இவர் கொத்தனார், இவர் கட்டடத்தில் வேலை செய்கிறாரு, இவர் ஆசிரியராக இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய என்ன தொழில் செய்கிறார்களோ அந்த தொழிலின் அடிப்படையிலேயே அந்த மனிதனை நாம் பார்க்கிறோம். அவர் உயர்ந்தவரா தாழ்ந்தவரா, நல்ல பொருள் சம்பாதிக்கிறாரா, அவர் குணம் என்ன அப்படிங்கிறத வச்சு நம்ம பார்க்குறோம். தொழிலே பலவிதமான தொழில்கள் இருக்கிறது. நேர்மையான தொழில்கள் இருக்கிறது, மறைமுகமான தொழில்கள் இருக்கிறது. சில தொழில்கள் செய்ய முடியாத தொழில்கள், செய்ய யாராலும் மிக எளிதாக செய்ய முடியாத தொழில்கள், குறிப்பாக கூசக்கூடிய தொழில்கள்னு சொல்லுவோம். மகரத்துக்கு சனியினுடைய தொழில்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பிளாஸ்டிக், பழைய பொருட்கள், திரவ தொழில்கள், பெட்ரோல், இரும்பு, இயந்திரம், எங்கு வேலை செய்தால் தம்முடைய உடல் அழுக்காகுமோ அங்கே வேலை செய்யக்கூடிய அனைத்து விதமான தொழிலுமே சனியை தான் குறிக்கும். இதே புதனுடைய அமைப்புகள் பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய புத்திசாலித்தனத்தை குறிக்கக்கூடிய தொழிலாக இருக்கும். ஸோ சனி இல்லாமல் இந்த உலகமே இயங்காது. ஏன்னா ஆயுள்காரகனே அவர் தான். அவருடைய வீடுன்னு சொல்லும்போது உழைப்புக்கு நீங்கள் அஞ்சாதவங்க. ஸோ இன்னைக்கு அனைத்து விதமான உழைப்பாளிகளுக்குமே இன்னைக்கு ஒரு அற்புதமான நாளாகவே இருக்க போகிறது. உங்களுடைய திறமை மென்மேலும் மெருகூட்டப்படும். தொழிலில் புதிய புதிய விஷயங்களை நீங்கள் கற்றுக்குவீங்க. உங்களுடைய குருமார்கள், நீங்கள் தொழிலில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் யாரை ரோல் மாடல் நினைக்கிறீங்களோ அவங்கக்கிட்ட இருந்து ஏதாவது ஒரு விதமாக உங்களுக்கு புதிய விஷயங்கள் கற்றுக் கொடுக்கப்படும். அவங்களுடைய அருள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் உங்கள் துறையில் யாராவது உங்களை ரோல் மாடலாக நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா அவங்கள நீங்கள் கண்டிப்பாக இன்றைக்கி ரீச் பண்ணலாம். அவங்கக்கிட்ட நீங்கள் பேச முயற்சி பண்ணலாம். அவங்கக்கிட்ட உங்களுடைய அன்பை நீங்கள் வெளிப்படுத்துங்க. நிச்சயமாக அவங்க மூலமாக உங்களுக்கு பலவிதமான புதிய புதிய விஷயங்கள் கிடைக்கிறதுக்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான நாளாகவே இறைவன் வழிகாட்டுகிறார். மகர ராசிக்கு 11ஆம் இடத்துல சந்திரன் நீச்சமாக உட்கார்ந்திருக்கிறார். 7ஆம் அதிபதி நீச்சமாக உட்கார்ந்திருப்பது மனைவியினுடைய உடல்நிலையில ஏதாவது ஒரு சிறு சிறு குறைபாடுகளோ நோய் தொந்தரவுகளோ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. சில பேருக்கு வாய் தகராறு, கோபதாபங்கள் ஏற்படக்கூட வாய்ப்புகள் உண்டு. ஆனால் எல்லாமே அன்றைக்கு மாலைக்குள்ளே சரியாகிரும். ஸோ இருந்தாலும் நீங்கள் பொறுமையை கடைபிடிங்க, ஓகேங்களா? அடுத்ததாக மகரத்துக்கு 3ஆம் இடத்துல சுக்கிரனும் ராகுவும் சூரியனும் இருக்கிறாங்க. சூரியன் தந்தையை குறிப்பார், சுக்கிரன் பெண்ணை குறிக்கும், ராகு திருட்டுத்தனத்தை குறிக்கும், பேராசையை கொடுக்கும். சுய லாபத்திற்காக ஏதாவது ஒரு முறையில் தம்முடைய பணத்தை அவர்களுக்காக செலவிட வேண்டிய அமைப்புகள் உண்டு. ஸோ சூதாட்டம், தவறான நண்பர்கள், தவறான சேர்க்கையின் மூலமாக பணத்தை விரயமாக்கக்கூடிய சூழ்நிலைகள் எனக்கு உண்டாகும். குறிப்பாக தேவையில்லாத எதிர்பாலினத்தவர்களுடைய நீங்கள் உஷாராக இருக்கணும். நீங்கள் நல்லவராக இருந்தாலுமே உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் மாட்டிவிட்டு போவதற்கான வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக தந்தையின் வழி சொத்துக்களிலிருந்து உங்களுக்கு நல்ல ஆதாயங்கள் இன்னைக்கு உண்டு. இருப்பினும் சிறு சிறு சங்கடங்கள் ஏற்பட்டே உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால குழந்தைகளின் மூலம் நல்ல ஒரு பெயர் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல முறையில் நல்லா படிப்பாங்க. அவர்களுக்கு தேவையான பொருள் உதவிகள் இன்னைக்கு உங்களால் கண்டிப்பாக செய்ய முடியும். ஏன்னா சந்திரன் நீச்சமடைந்து குருவை பார்ப்பதனால சில பேருக்கு உங்களுடைய குழந்தைகளின் மேலே நல்ல அக்கறை இன்னைக்கு ஏற்படும். குழந்தைகளுக்கும் உங்களுக்குமான உறவு முறைகள் இன்னைக்கு மேம்பாடு நல்ல நல்ல முறையில் அடையும். குறிப்பாக மகர ராசிக்கு இன்றைய தினம் ஒரு நல்ல நாள். நன்றி.